அதாவது குடி தண்ணீரில் வந்து ஒரு மலம் கலக்கின்றது ஒரு ரொம்ப ஒரு தவறான செயல்.
எல்லாம் வந்து கலந்தது எல்லாம் இன்னைக்கு தான் தெரிய வருது எலெக்ஷன் வர்றதுனால.
3 வருஷம் தூங்கி இருந்திருக்காங்க, இப்போதான் அவங்க டிவி பார்த்துருக்காங்க.
அடுத்தவங்க அடுத்த தடவை இது பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க. தண்டனையாக ஒரு 15 நாள், இதுக்கு என்ன தண்டனை? தூக்கு தண்டனை ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல மிஞ்சி போனால்.
இப்போ எலெக்ஷன் வரும்போது இது வந்து இப்போ சொல்கிறாங்களா, இது வந்து ரொம்ப தவறு.
இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இவ்வளோ நாள் தூங்கிட்டு இருந்தாங்களா?
மனசாட்சி இல்லாதவன் தான் இதை பண்ணுவான், அவன் மனுஷனே கிடையாது. அது ஒன்றா அதை செஞ்சவன் எவனா இருந்தாலும் மனுஷனே கிடையாது.
சரி பண்ணியிருக்கணும், விட்டுட்டாங்க. அது யார் மேலே தப்பு? அவங்க மேலே தான்.
அவனுக்கு அந்த அதே கஷ்டம் வாயில் ஊற்றணும், அதுதான் அவனுக்கு கொடுக்குற தண்டனை.
இப்போ தான் தேர்தல் டைம் வருது இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஜனங்களை எதாவது பண்ணி கவர் பண்ணலாமே, வேற ஒன்றும் இல்லை.
எல்லாருமே ஆட்சியில் இருக்கும்போது இதான் பண்ணுறாங்க. எவ்வளோ நியூஸுக்கு இருந்தாலும் அந்த எலெக்ஷன் டைமில் தான் எல்லாமே பரபரப்பாக எல்லாமே பார்க்குறாங்க போகிறாங்க. அதனால் இது மக்களை திசை திருப்புறதுக்காக கூட இருக்கலாம்.
சார், இது எங்கேயுமே அது சுத்தம் கிடையாதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே சொல்கிறேன், கிடையாது.
இதே அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்களாம் உட்கார வச்சு அந்த ஊருக்காரங்க இந்த மாதிரி கலந்து கொடுத்து குடிக்க வச்சாங்கன்னா அப்போ தெரியும்.
பட்டியலின மக்கள் பயன்படுத்தும் குடிநீர் தொட்டியில் வந்து மலம் கழித்ததாக தொடர்பாக 3 ஆண்டுகளில் 3 குற்றவாளிகளை சிபிசிஐடி போலீஸ் சேர்ந்திருக்கு. அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
அது கிட்டத்தட்ட அது கலந்து 3 வருஷமோ 3.5 வருஷமோ ஆகுது. ஆனால் இப்போ எலெக்ஷனு நெருங்க நெருங்க எல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா முளைக்குது.
3 வருஷம் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க கேட்குறீங்களா? 3 வருஷம் தூங்கி இருந்திருக்காங்க, இப்போ தான் அவங்க டிவி பார்த்துருக்காங்க. சரியா? அவங்க இப்போ தான் சின்ன நியூஸ்னாவே நெட்டில் கிட்டில் எல்லாம் வருது, அதுக்குள்ளே அவங்க பார்க்கல.
மக்கள் குடிக்கிற தண்ணியில் குடி தண்ணியில் பண்ணது ரொம்ப தவறு. அது இவங்களுக்கு விரோதம்னா அது எதுனா பேசி தீர்த்துக்கலாம், இல்லை அவங்க வெளியில் வந்து கூட அந்த விரோதத்தை காட்டிக்கலாம். தண்ணின்றது எல்லாரும் நம்ம தாகத்தை தீர்த்துக்கிட்டு தான் இருக்குது. இவங்க ஆளுன்னு குடிச்சிருப்பாங்க, அவங்கள அது இந்த இவங்க தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு அந்த ஆளை தெரிஞ்சு பண்ணுவார். அவங்கள வெளியில் கூட்டு வந்து இந்த தண்டனை கொடுக்குறது அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எல்லா லேடிஸுமே அந்த ஊர் லேடிஸுங்க எல்லாமே சேர்ந்து சாணியை கரைச்சி ஊற்றி அவன் எண்ணத்தை போட்டோன்னா அதே கரைச்சி அவன் ஃபுல்லாக ஊற்றி அபிஷேகம் பண்ணி அவங்க சொந்தக்காரங்க எல்லாரையும் சேர்த்து அதே மாதிரி பண்ணி வச்சு அவங்களுக்கு அது தண்டனையாக இருக்கும்.
இப்போ எலெக்ஷன் வரும்போது இது வந்து இப்போ சொல்கிறாங்களா, இது வந்து ரொம்ப தவறு.
தமிழக அரசு தேர்தல் வர்றதுக்காக இந்த மாதிரி அரசியல் ஆதாயத்துக்கு மாதிரி இருக்கலாமா?
இல்லை, அதான் இல்லை, அது இருக்கலாம் இல்லைங்கிறது எல்லா கட்சி இருக்கும்போது அதானே சொல்கிறாங்க. எல்லாருமே ஆட்சியில் இருக்கும்போது இதான் பண்ணுறாங்க. எவ்வளோ நியூஸுக்கு இருந்தாலும் அந்த எலெக்ஷன் டைமில் தான் எல்லாமே பரபரப்பாக எல்லாமே பார்க்குறாங்க போகிறாங்க. அதனால் இது மக்களை திசை திருப்புறதுக்காக கூட இருக்கலாம்.
அது தெரிஞ்ச ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. ஏன்னா அது என்ன நம்ம என்ன பண்ண அப்படி தண்டனை கொடுக்கணும்னு அப்படி விரும்புனாங்கன்னா அந்த ஊர் ஜனமே சேர்ந்து அவங்க ஃபேமிலியில் எல்லாரையும் உட்கார வச்சுட்டு இதே பண்ணி குடிக்க வச்சுன்னா அதுதான் சிறந்த தண்டனையாக இருக்கும்.
இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இவ்வளோ நாள் தூங்கிட்டு இருந்தாங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஆக்ஷன் எடுத்துருக்கணும்ல. இப்போ பாதி பேர் மறந்துட்டு இருப்பாங்கல்ல.
திருப்பி அது பண்ணுறாங்கன்னா ஏதோ பின்னணி இருக்குது.
மனசாட்சி இல்லாதவன் தான் இதை பண்ணுவான். அவன் மனுஷனே கிடையாது. அது ஒன்றா அதை செஞ்சவன் எவனா இருந்தாலும் மனுஷனே கிடையாது. இதுதான் என்னோட இதுங்க.
3 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ 3 இளைஞர்கள் மீது கைது பண்ணியிருக்காங்க சிபிசிஐடி.
ஆமாம், 3
அதை பற்றி உங்களுக்கு கருத்து? 3 ஆண்டுகளுக்கு பிறகு.
அது ரொம்ப நாளாக கண்டே பிடிக்க முடியலன்னு சொல்லியிருந்தாங்களேங்க. எனக்கே நேற்று தான் அந்த நியூஸ் தெரியும். என்னடா அது என்ன ஆச்சுன்னே இப்போ முதல்ல நானே படிச்சுட்டு மறந்துட்டேன் அந்த நியூஸை. என்னடா இது மாதிரி பண்ணியிருக்காங்களேன்னு அப்பயே நான் ஃப்ரெண்டுங்கிட்ட விமர்சனம் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் இது எவ்வளோ கேவலமான விஷயம், கிராமத்தில் மட்டும் அந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் நேற்று ஜட்ஜ்மெண்ட் படிக்கும்போது நான் படித்தேன், இதை வந்து அவங்களே செட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது சத்தியமாக எனக்கு தெரியாது.
இது வந்து ரொம்ப ஒரு கொடுமையான செயல் இது. ஏன்னு கேட்டால் குடிக்கிற தண்ணி, புரியுதுங்களா? அதனால் வந்து இது வந்து ஒரு உள் சொந்த பிரச்சனையை வந்து பொது பிரச்சனை ஆக்கி வச்சுருக்காங்க, புரியுதுங்களா? இது வந்து 3 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் யாருமே என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்காம என்னென்னோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து திடீர்னு பார்த்தா நேற்று வந்து வெளியில் விட்டுருக்காங்க.
எலெக்ஷன் வர்றதுனால திமுக ஆட்சி வரணும்னு சொல்லிட்டு இப்போதான் எல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா புது புதுசாக வருது. எத்தனை வருஷம்? 3.5 வருஷம் ஆகுது.
இப்போதான் தேர்தல் டைம் வருது இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஜனங்களை எதாவது பண்ணி கவர் பண்ணலாமே, வேறு ஒன்றும் இல்லை.
அந்த 3 இளைஞர்களும் பட்டியலினத்திற்காண்டியே வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு ஒன்று வலியுறுத்தியிருந்தாங்க.
இதை எழுதினா இருக்கும் அந்த கேஸு. சிபிஐ போயிடுச்சுன்னா எப்படி ஆகும்? இப்போ அம்மா ஜெயலலிதா அம்மா செத்ததுக்கு சிபிஐ நாங்கள் முடிஞ்சிச்சா? ராஜீவ்காந்தி தான் சிபிஐ நாங்கள். சிபிஐ என்ன பண்ண போகுது?
அதுதான் சிம்பிளாக ஒரு பொதுவாகவும் நான் சொல்லலை, சீரியஸாக சொல்கிறேன். மனுஷ பிறவிங்களுக்கு செய்யக்கூடாத ஒரு விஷயம் இது. மனுஷனாக அவன் பண்ணியிருக்கிறவன் சத்தியமாக மனுஷ பிறவியாக இருக்க முடியாது. அது எந்த ஜாதியாக இருந்தாலும் நான் சொல்கிறேன். அது மேல்மட்ட ஜாதியில் பண்ணாங்களோ கீழ்பட்ட ஜாதியில், ஜாதியை பற்றிலாம் இல்லை. மனுஷனுக்கு மனுஷன் இங்கே வந்து சப்போர்ட்டோட தான் எல்லாரும் வாழ்ந்துன்னுக்கிறவங்க. யாருமே தவிர்த்துட்டு தனியாலாம் இங்கே வாழ முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த படிப்பறிவு இல்லாதவனா, இல்லை சிந்திக்க அறிவு இல்லாதவனா, இல்லை வெறியில் பண்ணானுங்களா என்னன்னு தெரியல. இதை அவன் யார் பண்ணாலும் தண்டிக்கனால இது அந்த தண்டனை வந்து மறுபடியும் இது மாதிரிலாம் யோசிக்காத அளவுக்கு தண்டனை கொடுக்கணும். இங்கே நம்ம நாட்டிலலாம் சட்டம்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை.
அதை முதல்லே பண்ணியிருக்கலாம். அதை இவங்க இவ்வளோ லேட்டாக பண்ணுறது சொல்லலாம், எலெக்ஷனுக்காக தான் பண்ணுறாங்க, வேறு எதுவுமே இல்லை. அதான் ஃப்ராங்காக சொல்லணும், அதான் உண்மை.
தேர்தல் இதெல்லாம் பண்ணாக்க கவர் பண்ணலாம்ல, அதுக்காக தான். 3 வருஷம் என்ன பண்ணி இப்போ தப்பு பண்ணுறாங்க உடனே அந்த நாட்டில் பாருங்க உடனே கண்டுபிடிக்கிறாங்க.
ஒரு ரிமாண்ட் பண்ண போகிறாங்க, ஒரு வருஷம் கிடைக்கும், இல்லை ஒரு 6 மாதம் கிடைக்கும், அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணால் சரியாயிடும், அவ்வளோதான்.
அந்த 3
நல்லா சாணி கீணி கரைச்சி அடிச்சு விட்டு இது பண்ணியிருக்க வேண்டியது தான், அவ்வளோதான்.
இங்கே வந்து நம்ம இந்த வேங்கை வயல் பிரச்சனை வந்து ரிசல்ட் வெளியே வருது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. ஆடியோ ஒன்று பார்த்தேன். அதாவது அந்த ஆடியோவில் அவங்க அம்மா சொல்கிறாங்க, பெத்த தாய் அடித்தாலும் சொல்லாத, குத்துனாலும் சொல்லாத, என்ன பண்ணாலும் சொல்லாத அப்படின்னு ஒரு ஆடியோ நான் கேட்குறேன். அப்புறம் அவங்க அத்தை கூட சொல்கிறாங்க, இந்த மாதிரி கொடுமைப்படுத்துகிறாங்களா, அது பண்ணுறாங்களா, இப்படி பண்ணுறாங்களா, பார்த்து பத்திரமா இரு. ஆனால் கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆனால் ஒன்றும் காட்டி கொடுக்கல. இன்னும் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ஆளை பிடிக்கல.
கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களுக்கே நம்பிக்கை இல்லை. கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை இல்லை இப்போ. அதனால வந்து சிபிசிஐடிக்கு மாற்றணுன்றாங்க.
அதுல இந்த குடிநீர் தண்ணியெல்லாம் கலந்து நீங்க என்ன ஆதங்கம் கண்டுபிடிச்சிருக்கீங்க, என்ன பண்ணிடுறீங்க?
இது வந்து தவறு செஞ்சுட்டாங்க, இதை வந்து அவங்க என்ன ஜாதி என்ன மதம் அப்படிங்கிறத அதை சுட்டி காட்டக்கூடாது. அவர் தவறு செஞ்சுட்டாங்க, அதுக்கு அது அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன தண்டனை வேணுமோ அதை தான் கொடுக்கணுமே தவிர அவங்க என்ன ஜாதியில் இருக்காங்க, என்ன ஹைட்டில் இருக்காங்க, என்ன வீட்டில், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அது வந்து இது வந்து இவர் ஒரு அரசியல் பண்ணுற மாதிரி இருக்குது அதில். அதனால் அது அப்படி கிடையாது. இது தவறு தான். இது வந்து அது சட்டப்பூர்வமான என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதுக்கு எடுத்த நடவடிக்கை அது கோர்ட்டில் வச்சு அவங்களுக்கு தண்டனை கொடுத்தா அது கரெக்டாக இருக்கும்.
ஏன்னா மற்ற ஊர் ஜனம்லாம் சேர்ந்து இந்த ஊரை விட்டு தள்ளி வைக்கிறாங்க, இதெல்லாம் எவ்வளோ பண்ணுறாங்க ஊர் சைட்லலாம். எல்லாம் ஊருக்கார ஜனங்க சேர்ந்து அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் உட்கார வச்சு கலந்து கொடுத்து எல்லாரும் குடிக்க வைங்க. அதுதான் சிறந்த தண்டனையாக இருக்கும். அடுத்த இது யாரும் செய்ய மாட்டாங்க அந்த தப்பை.
பண்ண தவறு கண்டுபிடிச்சி தானே பண்ணிக்க. இல்லை சிபிஐ மாத்திரமே மூடி மறைக்கிறதுக்கு என்ன ஆகுது? தண்டனை தண்டனை, ஆனால் அந்த தண்டனை கரெக்டான வழியில், கரெக்டான நேர்மை வழியில் நேர்மையாக கொடுக்கணும். அதுதான் இது. இனி திருப்பியும் அந்த மாதிரி தவறு யாருமே பண்ணக்கூடாது.
பதவி, அதாவது பணம் இல்லைனாலும் பதவியோட இதுல இருக்காங்க பார்த்தீங்களா, சப்போர்ட்டில் ஒரு அதிகார வர்க்கத்தில் சப்போர்ட்டில் அவன் கேவலமான ஆளாக கூட இருக்கலாம், சப்போர்ட்டில் தப்பிச்சு வந்துக்கினே இருப்பான். அதுதான் நம்ம நாட்டு சட்டம். இங்கெல்லாம் வந்து நீதி நேர்மையெல்லாம் எழுத்துல தான் பார்க்க முடியும்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லலை.
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.